நீ வாடா, நீ பேண்டா.
ஹலோ சிக்,
செக்கு கிடையாதுமா, கேஷ் தான் தர்றதா சொல்லியிருக்காங்க.
என்ன நல்லா ஒயிட்டா வச்சிருங்க.
2 கிலோ கல்லை கட்டி தொங்க விடுனேன். அதுல வச்சு 9 வருஷம் ஆச்சு.
அதை நடுவர் தலையில வேணாலும் வச்சிருங்க. நான் எந்த பக்கம் பேசணும்?
இந்தா அந்த பக்கம் பேசு.
நீங்க வருவீங்களா?
நான் வரமாட்டேன், அவரும் வரமாட்டேன்.
அப்ப ஆடியோக்காரன் வருவாரா?
நாங்களாம் விழாக்குழுவோட இருப்போம்.
அப்பனா எனக்கு டபுள் பேமெண்ட் ஆகும்.
இன்னைக்கு ஒரு பேமெண்ட்டுக்கே வழி இல்லை.
எங்க அண்ணனுக்கு பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், மூத்த அண்ணன், நடண்ண, அக்கா.
உங்க அண்ணனா? அப்ப நான் என்ன தாய் மாமனா?
தாய் மாமனா நிறைய செலவாகும் சார்.
அப்படின்னா அந்த போஸ்டர் நான் ரிசைன் பண்றேன்.
நம்ம தான் சிங்கிள் டீயே யாருக்கும் வாங்கி தர மாட்டோமே.
என் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காளே, கூட்டமா இருக்கிறதுக்கு போகாதடா, டீ வாங்கி கொடுக்கணும், ஓரமா நின்று உறிஞ்சு குடிச்சிட்டு வந்துடுறான் இருக்கா.
இது நம் குடும்பம் தானே நடுவர் அவர்களே.
நம் குடும்பம் நாரி 6 மாசம் ஆச்சே. ஏண்டா அந்த வீக்கம் சரியாச்சா?
ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு.
எங்க ஊர்ல 4 அடக்கமான பொண்ணு இருக்கு சுடுகாட்டுல.
எங்க? ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் உட்காந்துதான் இருக்காங்களாம்.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் என்ன முடியாம கிடந்தேன்.
இல்லை, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், அதுக்காக கேட்போம்னு கேட்டேன்.
ரொம்ப பொன் மனையில கேட்க வேண்டியானே அவர் நல்லா இருக்காருன்னு.
அண்ணா மஞ்சொண்ணா நான் பேசட்டா?
ஏன் போய் ஜோசியம் பார்த்துட்டு வாவே.
அப்போண்ணா நான் பேசவா?
ம்,
நான் வந்து பெரியவங்களுக்காக ரொம்ப கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளை, மரியாதை கொடு.
நம்ம பெரியவங்களை ரொம்ப மதிக்கும். மாமியா விரட்டி விட்டு 6 மாதம் ஆகுது. விளக்கமாத்தாலே அடிச்சு விரட்டியிருக்கு.
கேட்டாங்களா?
நான் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கேன்ல.
இப்போ நான் பேசுவேன் சார்,
ஆ
பேசிடுறேன்.
ஆ
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான்.
ஐயோ,
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாம் என் தமிழ் அன்னையை வணங்கி என் வாதம் தொடங்குகிறேன். எல்லாம் ஒரு ஜோரா கை தட்டுங்க பெண்கள்.
ஆஹா, ஜோரா கைதட்டுங்க. பாப்பா கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பி எடுப்பேன், மஞ்சொன்னா வளையத்துல நுழைவேன்.
அவ்வளவு பெரிய வளைய ராணாட்டார் டர்க்கு கம்பியில இல்லைங்க, முறுக்கு.
டருக்கா? தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னம்மா சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோடு இருக்கும் போது சொன்னார்.
அப்ப சொல்லியிருந்தார். இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டுவிட்டு தமிழன் என்று சொல்லுடா, தள்ளாடாமல் நில்லடான் இருப்பார்.
போட்டுட்டு காலம் மாறி போச்சு சார். ரேஷனுக்கு போனா பருப்பு காண, கோயிலுக்கு போனா செருப்பு காண, ஹாஸ்பிட்டல் போனா உறுப்பு காண, பல சாமியார்ட்ட போனா கற்ப காணுங்க.
அங்கேதான் சாமியார்ட்ட கருப்பை காணாம தெரியுதுல்ல, அவர்கிட்ட போய் புள்ள குடிசாமி புள்ள குடிசாமின்னா கொடுத்து விட்டானே எஃப்ஐஆர் போடுறது.
ஏதாவது ஒரு மாற்றம்னா இப்படி.
அசந்தா வரும்.
ஆனா நான் ஏன் பாண்டிச்சேரி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சொன்னா
ஒரு நிமிஷம் இருடா. இப்ப என்ன பண்ண?
மூக்கு சிந்தனை சார்.
மூக்கு சிந்தி என் மேல போட்டேன். என் மூக்கு சைஸை பார்த்தியா? சிந்தி விட்டு அடிச்சேன்னு வச்சுக்க, நனைஞ்சு போயிருவேன்.
மஞ்சொன்னா நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
அவன்கிட்ட போய் கேட்குற நீ
நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக பேசுறேன் பேச்சாளர்?
சொல்லுமா. சேச்ச வாங்காம விட மாட்டேன்.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன். பட் இந்த ஊர்ல பேச எனக்கு பணமே வேணாம். நல்லா சொல்ல கை தட்டுங்க சார்.
நம்ம பிரிச்சுக்கிறோம்டா.
சத்தியமா நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன குடுக்காதே விட்டுருவீங்க?
அப்படியே கொடுத்தாலும் வாங்குற மாதிரி அவன்
அதெல்லாம் பேசுற 18,500
பழைய பாக்கி வைக்காதன்னா கேக்குறியாடா? சிஎஸ்டி முதற்கொண்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு.
வந்தாங்கல்ல சார், இவ்வளவுக்கு ஏதாவது பேசுனாங்களே. சத்தியமா ஏன் இந்த ஊர்ல எனக்கு பணம் வேணாம்னு சொன்ன தெரியுமா? ஏசி கார்ல எங்களை அழைச்சிட்டு வந்தாங்க, அதுக்காகவா? சூப்பரா பிரியாணி போட்டாங்க, அதுக்காகவா? நெவர். சத்தியமா எல்லா ஊர்லயும் பணத்துக்காக பேசுற கௌதமி இந்த ஊர்ல எனக்கு பணம் வேணாம்னு சொன்னேன். ஆனா ஏ கார்ல வரும்பொழுது உங்ககிட்ட வர வழியில ஒரு 1.5 ஏக்கர் ஒரு கிரவுண்ட் காட்டணும் பாருங்க.
அங்க ஒரு இடம் காட்டினியே,
அந்த இடத்தை மட்டும் இந்த விழா கமிட்டி என் பேர்ல கொஞ்சம் எழுதி வாங்கி தர சொல்லுங்க சார்.
அது சுடுகாடு ஸ்ரீதேவி.
சார் அங்க வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை தெரிஞ்சிச்சு சார்,
போலீஸுக்கு பயந்தாங்க உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
லைட்டு வெளிச்சம் தெரிஞ்சிச்சு.
கப்பு கவுந்துடக்கூடாதுன்னு செல்லு லைட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆத்தாடி, அப்ப அந்த இடத்த மஞ்சண்ணனுக்கு எழுதி கொடுத்துருங்க.
எல்லாம் உங்க குடும்பம் தானே, வாங்கி வாடகைக்கு விடுங்க.
வந்தாங்கல்ல, உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் வர்ணிச்சாங்க.
நீ பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கான்னு எல்லாருக்கும் தெரியுமா?
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம்?
என் வீட்டுல இருந்து 240 கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, 33 ரூபா தான் வித்தியாசம்.
அட குடியாரப்ப எவ்வளோ கணக்கு கரெக்டாக சொல்லுத.
நான் பாண்டிச்சேரியில இருந்து வந்திருந்தாலும் நீங்க எப்படிப்பட்ட நடுவர், ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்கக்கூடிய நடுவர், வெள்ள உள்ளம் கொண்ட நடுவர், புன்முகத்துடன் அனைவரையும் பார்த்தால் சிரிக்கக்கூடிய நடுவர். என்ன உமானத்தன கருதானே? உங்களை வர்ணிச்சு யாரு சார் பேசணும்? யாரு பேசணும்?
பேச்சாளர் பேசணும்.
நோ, பாசக்காரி கௌதமி பேசணும் சார். நான் தான் உங்களை வர்ணிக்க போறேன்ல. ஒரு நிமிடம் என்னை பாருங்கள் நடுவர் அவர்களே.
நான் அடுத்த பொண்டாட்டிலாம் பார்க்கறது இல்லை.
ஒரு 20 நிமிஷம் வேற வழியே இல்லை பாருங்க. அப்படி பார்க்க கூடாது. என் உடன் பிறப்பு எங்க மஞ்சனா பாருங்க, எங்க சின்ன பாருங்க. இவர்கள் இருவரும் கண்களை பாருங்கள் நடுவர் அவர்களே.
முக்கா போதை தெரிகிறது.
கண்ணியம் தெரியும்.
உங்க கண்களை காட்டுங்கடா பார்ப்போம். இவங்க எவ்வளோ பெரிய யோக்கியம்னு எனக்கு தாமா தெரியும்.
ஏன் சார்?
பனைமரத்தில் சேலை கட்டி விட்டாலே 10 நிமிஷம் நின்று பார்ப்பாங்க இவங்க. இவனே பகலில் பாதுகாக்க முடியாது, அவனை ராத்திரியில் பாதுகாக்க முடியாது. இவங்க எவ்வளோ பெரிய யோக்கியம்னு எனக்கு தெரியும்.
சார் எங்க மஞ்சொன்னாலாம் கறந்த பால் மாதிரி நடுவர் அவர்களே.
கொஞ்சம் அடிப்பிடிச்சிருச்சு போலக்கு, அதான் கருப்பாக இருக்கு.
எங்க அண்ணன்க கண்களை பார்த்து என்னை பாருங்கள்.
காட்டுங்கடா உங்கள் கண்களை. என் விதியை பார்த்தியாடா, சம்பளத்துக்கு என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்குன்னு. ம் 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 ம்
இப்படி நான் எதிர்பார்க்கல. Look at me. சச்சின்னா bat, ஜானகினா பாட்டு, சிவாஜினா ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் தேவகோட்டை மகாராஜன் சார்னா ஸ்வீட் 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 இல்லையா?
இங்க யாராவது எனக்கு சுகர் இருக்கான்னு கேட்டாங்களா?
சர்க்கரையா?
சுகர் மட்டும் யாருக்கும் வரப்படாது சார், மோசமான வியாதி.
ஏன் சார்? சுச்சு.
எனக்கு வந்து 8 வருஷம் ஆச்சு சார்.
ம்
மதுரையில் தான் மாதம் மாதம் செக்கப் பண்ணுறேன்.
ஓ
போன மாதம் போன உடனே டாக்டரு விடிய காலம் 7 மணிக்கெல்லாம் தண்ணியை குடிச்சிட்டு வெறும் வயிற்றுல வாங்கன்ட்டார்.
ம் ம்
போன உடனே இதில் ரத்தம் எடுத்தாங்க.
ம்
எடுத்துவிட்டு இது மாதிரி ஒரு டீ கப்பு கொடுத்து போய் யூரின் எடுத்துகிட்டு வாங்க சார்னாங்க.
ம் ம்
பாத்ரூமில் போய் யூரின் எடுத்து சன்னலில் வச்சுப்புட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தண்ணியை ஊற்றிட்டு கதவை திறந்துட்டு கப்பை எடுக்கிறேன்.
ஆ ம்
கப்பு ஓட்டையாக இருந்திருக்கு, பூரா ஒழுகிருச்சு. திருப்பி 1.5 மணி நேரம் தண்ணியை குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். எப்போ வரும் எப்போ வரும். நான் பரவாயில்ல, புதுசாக ஒருத்தன் டெஸ்ட்டு பண்ண வந்திருப்பான் போல இருக்கு, அவன்கிட்ட கப்பை கொடுத்துட்டாங்க.
ம்
அவன் அங்கேருந்து தழும்ப தழும்ப பிடிச்சிட்டு இல்லை நிறுத்து பார்த்தாடா டெஸ்ட்டு சொல்ல போகிறாங்க. நான் பரவாயில்ல, மஞ்சுநாதனை அங்கே தான் டெஸ்ட் பண்ண கூட்டிகிட்டு போனேன்.
ஆ
மாப்பிள்ளையை பார்த்த உடனே அந்த நர்ஸு 2.5 லிட்டர் எம்டி மிராண்டா பாட்டில் கொடுத்துச்சு. போய் பிடிச்சிட்டு வாயான்னு உள்ளே இருந்து கத்துறான். நரசு நிறைஞ்சிருச்சு, என்ன பண்றது, நுரைய தட்டிட்டு கொண்டு வாடா அப்படின்னு குபு குபுன்னு கொண்டு வர்றாம்மா. இம்புட்டு பேச நிறைஞ்சு வச்சு.
சுகர் உள்ள நடுவருக்கு கூட ஃபிகரா வர்ணிச்சு பாட்டு பாட முடியும்னா சொந்த பந்தம் தான் முக்கியம், பாசம் தான் முக்கியம்னு சொல்ற என்னாலதான் சார் முடியும்.
அப்படியா?
அண்ணா நீங்க 4 வச்சுக்கணே, நீங்க 5 வச்சுக்கங்க.
சுதி சுதி இவங்க சாதாரண பேச்சாளர் இல்ல, சங்கீத கலாபுருஷன் விருது வாங்கினவங்க.
எக்கோ. ம்
சுதிப்படி தான் பாடுவாங்க. அது என்ன மணிடா? அது பணியை விளம்பரம்டா பட்டி போல. அட பொங்கடாங்கிட்டு நீ அங்கேயே படுத்துக்கிட்டு போய். கலைமாமணி விருது வாங்கினவங்க.
எஸ்.
அதனாலதான் சுதிப்படி தான் பாடுவாங்க. நீங்க 5 வச்சுக்கோங்க தம்பி, நீங்க 4 வச்சுக்கோங்க, நீங்க முடிஞ்சதை வச்சுக்கோங்க.
நம்ம முதல் அள்ளி, நல்ல முதல் அள்ளி, நல்ல மனம் இல்ல குணம் உள்ள முதல் அள்ளி, நம்ம முதல் அள்ளி, நல்ல முதல் அள்ளி, நல்ல மனம் இல்ல குணம் உள்ள முதல் அள்ளி, எங்களுக்கெல்லாம் நல்ல சொத்து சுகந்தா, எங்களுக்கெல்லாம் நல்ல நடுவரையாதா. நம்ம முதல் அள்ளி, நல்ல முதல் அள்ளி, நல்ல மனம் இல்ல குணம் உள்ள முதல் அள்ளி, நம்ம முதல் அள்ளி, நல்ல முதல் அள்ளி, நல்ல மனம் இல்ல குணம் உள்ள முதல் அள்ளி. லாலி. இப்படி வர்ணிச்சாங்களா சார்? நான் கேக்குறேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
3 நாளா காது வலி,
எங்க அப்பாண்ணாக்கு என்ன பிரச்சனை?
அவனுக்கு கை வலி,
எங்க மஞ்சொன்னாக்கு என்ன சார் பிரச்சனை?
மூலம் பவுத்திரம் பல வியாதிகளோடு சுத்தி கொண்டிருக்கிறான்.
இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து சொத்து தான் முக்கியம், பணம் தான் முக்கியம் பேசுனாங்களே சார். நான் கேக்குறேன் அப்பண்ணா, லுக் அட் மீ. எவ்வளவுதான் நீங்க ஆண்கள் செருப்பு தேய தேய உழைச்சாலும் செருப்பை வீட்டு வாசல்ல தான் விட முடியும், வீட்டுக்குள்ள கொண்டு போக முடியாது. ஞாபகம் வச்சுங்க.
நீ தெரிஞ்சுக்க, எவ்வளவுதான் பொம்பளையாளு சீவி முடிச்சு சிங்காரிச்சு பவுடர் அடிச்சாலும் பொட்டை முன்னாடி தான் ஒட்ட முடியும், பொறடியில ஒட்ட முடியாது.
என்னது?
தெரிஞ்சுக்க.
நீங்க ஒண்ணு தெரிஞ்சீங்க, நீங்க எவ்வளவுதான் பணம் காசு வச்சு ஊசி தங்கத்துல வாங்கினாலும் தொண்டையில குத்திக்க முடியாது, பீரோல தான் வைக்கணும், ஞாபகம் வச்சுங்க.
நீ எத்தனை லட்சம் ரூபாய்க்கு பொம்பளை ஆளு பட்டு சேலை எட்டாலும் எடுத்தாலும் சேலையை இடுப்புல தான் சொருக முடியும், உன் தலையில சொருக முடியாது. தெரிஞ்சுக்க.
நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரரா இருந்தாலும் ட்ரெயின் ஏறினா பிளாட்ஃபார்ம் தான் வரும், அதை ஞாபகம் வச்சுங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, எவ்வளவுதான் ஜவுளி கடை ஓனருக்கு புள்ள பிறந்தாலும் பிறக்கும் போது ட்ரெஸ் இல்லாம அம்மனமா தான் பிறக்கும்.
என்னது?
நீ தெரிஞ்சுக்க.
நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க சார், எவ்வளவுதான் ஒயிட் அண்ட் ஒயிட் பெரிய நட்டுவரா இருந்தாலும் வீட்டுக்கு போனவனே மனைவி குழந்தைங்க கூட தான் தூங்க முடியும், சுடுகாட்டுல தூங்க முடியாது.
அதுவே சுடுகாடு தானே, அப்புறம் என்ன தனியா போய் சுடுகாட்டுல தூங்குவேன்?
சார், கட்டுன மாலை சாமிக்கா செத்தவனுக்கானு பூவை பறிச்சவனுக்கும் தெரியாது, பூவை கட்டவனுக்கும் தெரியாது. அதானே சார் வாழ்க்கை.
அது உண்மைதான். அண்ணே, நீங்க நிறைய நாடகத்துக்கு போடுவீங்களோ மைக் செட்டு, பூரா டான்ஸுக்காரையும் வள்ளியையும் லிப்ஸ்டிக் போட்டு இதில் தான் ஒட்டி வச்சிருக்காளுங்க. பூரா எல்லா மைக்கிலையும் சூதா சவுப்பு சவுப்பாக இருக்குது. என் பொண்டாட்டி என்ன பண்ண போகிறாளோ தெரியலையே.
அதனால தானே நீங்க க்ளோஸ்லேயே பேசிட்டு இருக்கீங்க.
வள்ளி வாய் வச்ச இடம், அதனால தான் நானும்.
பழைய வள்ளி ஞாபகம் வச்சுங்க.
அது ஒன்றும் இல்லை,
வந்ததுல இவ்வளவு பேச்சு பேசினார்ல, அப்போ என்ன சொத்து தான் முக்கியம் பேசினார்ல. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, மனைவி முக்கியம் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, நான் கேட்கிறேன், மனைவினால பிக்கல், மனைவினால பிடுங்கல், மனைவியே பிடிக்கல, அப்புறம் ஏன் சார் கல்யாணம் பண்றீங்க?
இன்னுமே சத்தியமா பண்ண மாட்டோம்.
பண்ண கல்யாணத்தை என்ன பண்றது?
அது ஒரு ஓரமா கிடக்கட்டும்.